OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமையணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் என்னைக்கோ எப்பையும் சாய்பாபாவோட குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் இந்த நாள் முழுக்க உங்கள் மனசில் இருக்கட்டும். எந்த வம்புக்கும் எந்த சண்டைக்கும் போகாமல் அமைதியான வழியில் இந்த காலை பொழுத நீங்கள் கடக்கணும். வாழ்க்கையில் நாம் இனிமே எதையுமே இழப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்போது இனிமே அத்தனை செல்வத்தையும் நம்ம பெறக்கூடிய காலம்தான் இந்த நாள். ரொம்ப உற்சாகமான மனநிலையில் நாம் என்னைக்கும் இருக்கணும். ஏன்னா கடவுளோட வார்த்தைகள் யாருக்கு கேட்கும்னா, எந்த மனுஷன் சுறுசுறுப்பாக அமைதியாக அன்பாக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவருடைய குரல் கேட்கும். நல்ல கண்களை மூடிதான் அந்த ஆடியோவை நீங்கள் கேட்குறீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்கள் இதயத்தில் பாருங்களேன், சாயப்பா வந்து என்ன அழகா, என்ன கம்பீரமாக, எவ்வளோ பாசத்தோட, எவ்வளோ இரக்கத்தோட உக்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு, தன் பிள்ளைகள் ஜெயிச்சிடுவாங்கன்ற நம்பிக்கையோட அவர் இருக்காரு.
அவர் சொன்னது அத்தனையும் செய்யக்கூடிய குழந்தைங்களா நாம இருக்கோம். அதனால கடவுள் நம்மளை நினைச்சு ரொம்ப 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 பெருமைப்படுறாரு. நம்ம அன்பான வழியில போற மனிதர்களா இருக்கோம் அப்படின்றதாலையும், ஒழுக்கத்துல முதலிடம் கொடுக்கக்கூடிய குழந்தைங்களா நாம இருக்கோம் அப்படின்றதுலையும், யாரையும் பழிக்கு பழி, அந்த பழிவாங்குதல் அப்படின்ற ஒரு இல்லாம பகைவரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய குழந்தைங்களா நாம இருக்கிறத நினைச்சு அவர் பெருமைப்படுகிறார். உங்க வாழ்க்கை இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. பலவிதமான நன்மைகள், நல்லவைகள் நமக்கு நடக்க போகுது, நடந்துகிட்டு இருக்குது, இல்ல அதுக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார். அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிற யாருமே தாழ்ந்து போகவும் இல்லை, தாழ்ந்து போகவும் நம்ம சாயப்பா விடமாட்டார். அப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட மனிதர்களை கடவுள் நேசிக்கிறார். நல்ல கருத்துக்களுக்கும் நல்ல சொல்லுக்கும் நல்ல செயலுக்கும் நல்ல நல்ல விஷயத்துக்கும் சொந்தக்காரரா நாம இருக்கிறோம். அதை நினைச்சு அவர் ரொம்ப பெருமைப்படுறாரு. ஸோ நம்ம இதை ஃபீல் பண்ணலாம், மற்றவங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை. ஒரு ஒரு நாளும் அன்பே சாயில சொல்லக்கூடிய ஆடியோ எனக்காக எனக்காகன்னு சொல்லக்கூடிய சாய்ராம்ஸ்க்கு அந்த பதில்களை அவர் கரெக்டாக கச்சிதமாக கொண்டு போய் சேர்க்கிறாரு. தான் குழந்தைங்க எதை எடுக்கணும், எதை எடுக்கக்கூடாது, எதை வாழ்க்கை முழுக்க ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு அந்த வித்தியாசத்தை அவர் நம்மக்கிட்ட தொடர்ந்து ஏதோ ஒரு கருத்தின் மூலமா நம்ம ஆழ் மனசுல ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஒரு பரவச நிலையில நாம இருக்கோம். ஒரு மிக முக்கியமான பொறுப்புகளும் நம்ம குடும்பத்துக்கு வந்து சேரப்போகுது. எத்தனையோ பேர் வேலை இல்லாம கஷ்டப்பட்ட இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. தொழில் சரியில்லாதவங்களுக்கு தொழிலை லாபகரமா நடத்துவதற்கு சாயப்பா தயார் செய்து கொண்டிருக்கிறார். குழந்தை இல்லாதவங்களுக்கும் ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகுது. உங்களுடைய நீண்ட காலமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கே, அது முடிவுக்கு வரப்போகுது. நல்ல ஒரு தொடக்கத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது.
இதெல்லாம் சாய்பாபாவின் மூலமா நமக்கு நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள். நம்மளோட முன்னேற்றத்தை யாராலையும் எதனாலையும் அழிக்க முடியாத அளவுக்கு இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போக போகுது. அன்பே சாயில இருக்கக்கூடிய அந்த மன ஒத்துமை, அந்த மன பலம் நம்ம யாருன்னு நமக்கு நாம புரிய வைக்க போகுது இந்த மாதிரியான விஷயங்கள். அதனால இந்த நாளை சிறப்பாக்கிக்க வேண்டிய பொறுப்பு உங்களது. நேற்று கூட ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, காலையில கேட்ட ஆடியோ அந்த நாள் முழுக்க நான் ஒரே ஒரு தடவை தான் கேட்டேன், ஆனால் அந்த நாள் முழுக்க இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது நிச்சயமா சாயப்பாவுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பா இது மட்டும் இல்லை, எல்லா ஆடியோஸும் மற்ற எத்தனையோ சேனல்ஸில் ஆடியோ சாயப்பா பற்றி கொடுக்குறாங்க. அத்தனை நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நடக்க தான் போகுது, நடந்தே தான் தீரப்போகுது. இதை எல்லாத்தையும் நாம் வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணும், கடைபிடிக்கணும். ஒரு இடத்துல கூட நாம் சோர்வே அடைஞ்சிடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்குன்ற மாதிரி உங்கள் செயல்களும் தொடர்ந்து முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு உண்டான ஒரு வழிகளா அது நிச்சயமா இருக்கணும். இதை நீங்க நிச்சயமா கடைபிடிக்கவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு, சாயப்பாவுக்கும் இருக்கு, அண்டு உங்களுக்கும் இருக்கு. முதல்ல அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்துறது தான் நம்ம லட்சியம். அப்ப நீங்க அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்தணும். அந்த அமைதியான சூழ்நிலையில வாழ பழகணும். தொடர்ந்து நல்ல நல்ல விஷயங்களை நாம கையில எடுக்கணும். திரும்ப சொல்றேன், அத்தனை நல்ல விஷயத்துக்கும் நாம சொந்தக்காரர்கள். போட்டி பொறாமை யார் மேலேயும் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் வாழ்க்கையில நாம கடைபிடிக்கணும். ஒரு இடத்துல கூட நாம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பலர் உங்களை எந்த விதத்துல வேணாலும் என்ன வேணாலும் உங்களை பாராட்டலாம், இல்லை உங்களை குழப்பமடைய செய்யலாம். அதுல இருந்து நீங்க மாட்டிக்க கூடாது. அதுல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வருவது ரொம்ப கஷ்டம். பாராட்டம் சாயப்பாவுக்கு சேரும், தோல்விகளும் இல்லை அவமானங்களும் சாயப்பாவை போய் சேரும். அந்த நம்பிக்கையோட உங்க வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்க. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, எல்லாத்துக்கும் இனி நான் தான் பொறுப்பு. என் வழியில நடக்கக்கூடிய உனக்கு என்ன நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்புன்னா, அப்ப நமக்கு வாழ்க்கையில நல்ல வழிகளை நாம போகும்போது அது மூலமா நாம சில இடத்துல அவமானப்பட நேர்ந்தாலும் அந்த இடத்துலையும் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அத்தனைக்கும் நீதானே சாயப்பா பொறுப்பு. இதனால எனக்கு எந்த விதத்திலையும் நான் பொறுப்பாகல, நான் எந்த பாரத்தையும் சுமக்காத ஒரு குழந்தையா, ஒரு பரிபூர்ணமான சுதந்திரமான மனிதனா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அடிக்கடி சாயப்பா கிட்ட இந்த வார்த்தைகளை நீங்க மனதுல சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானதும் கூட. அப்போ உங்களுடைய எதிர்கொள்ளும் திறன் அதிகரிக்கும். சவால்களை ரொம்ப ஈஸியா நீங்க முறியடிப்பீங்க. பலவிதமான கற்பனைகளை நீங்க மேற்கொள்ளணும் நல்ல விஷயத்துக்காக. அப்படிப்பட்ட விஷயங்கள் மூலமா உங்களுக்கு வாழ்க்கையில பலவிதமான நல்ல நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கைகூடும். ஸோ அத்தனையும் முடிஞ்சிடுச்சு. எது எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைச்சோமோ, எது எதெல்லாம் முடியாதுன்னு நினைச்சோமோ, இப்போ அத்தனையும் முடியும். அத்தனை பிரச்சனைகளும் தீர்வதற்கு உண்டான நாட்கள் தான் இவை அனைத்தும். அப்ப நாம இந்த உலகத்துக்கு இருட்டில் இருந்தோம், இனி இந்த உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு நாம வந்து சேருவோம். அதனால யாரும் எந்த ஒரு இடத்துலையும் மனம் தளராம தொடர்ந்து நம்ம அன்பேசாய் குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்களை செய்து புகழடையணும்னு சாயப்பாவோட விருப்பம். அந்த விருப்பத்தை நீங்க நிறைவேற்றுவீங்க. இந்த நாளில யார் யாரு என்னென்ன செலிப்ரேட் பண்றீங்களோ அத்தனை பேரும் நல்லபடியா இருக்கணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களோட நீண்ட கால பிரச்சனை பிரார்த்தனைகள் எதுவா இருக்கட்டும் அத்தனையும் சாய்பாபாவின் மூலமா தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒன் செகண்ட் எல்லாருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமையணும்னு இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.